ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு மாவு வீட்லேயே ரெடி பண்ணி புட்டு செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியை ஒரு த்ரீ டைம்ஸ் அலசி கீழே ஊற்றிடுங்க. அரிசியை அலசினதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றி ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. பாருங்கள், நான் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கிறேன். குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம்னாச்சும் ஊறணும். அரிசி ஊறினதுக்கப்புறம் அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துடணும். இப்போது இந்த அரிசியை ஒரு ஒயிட் காட்டன் கிளாத்தில் கொட்டி ஃபேன் காற்றுல ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆற விடணும். பாருங்கள், இந்த மாதிரி காய வைக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அரிசியை தொட்டு பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஆனால் அரிசியில் ஈரம் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா அரிசியுமே அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச மாவை கீழே சிந்தாமல் ஜலிச்சு எடுக்கணும். அதுக்கு ஒரு பெரிய தாம்பால் தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே ஜல்லாடையை வச்சு ஜலிக்க ஆரம்பிச்சிடணும். ஜலிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வர கொர கொர அரிசியும் அரைச்சி ஜலிச்சிக்கணும். பாருங்கள், புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை ஒயிட் கிளாத்தில் கொட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வில் வச்சு எடுத்திங்கனாவே மாவு வெந்துடும். அவ்வளோதான், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு திறந்து பார்த்தோம்னா புட்டு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவை அந்த பெரிய தாம்பால் தட்டிலேயே கொட்டி ஆற விடணும். எல்லா மாவுமே தாம்பால் தட்டில் கொட்டிட்டு சூடாக இருக்கும், அதனால் முதல்ல கரண்டியை வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கையில் நல்லா உடச்சி விடணும். இப்போ வாட்டரும் சுவைக்காக சால்ட் வாட்டரும் சேர்த்து உடச்சி விடணும் மாவை. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி ஆகணும். இப்போ திரும்பவும் ஒயிட் கிளாத்தை போட்டு இட்லி குக்கரில் அந்த மாவெல்லாம் கொட்டி திரும்பியுமே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடணும். பாருங்கள், எல்லா மாவையும் கொட்டிட்டு நான் கவர் பண்ணிட்டேன். இது செகண்ட் டைம் நான் வேக வைக்கிறேன். செகண்ட் டைமுமே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேகணும். அவ்வளோதான், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு புட்டு மாவுலேருந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னுட்டு. அவ்வளோதான், தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து சர்க்கரையும் தேங்காவும் மிக்ஸ் பண்ணி சூடாக சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான், புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். புட்டு மெத்து மெத்துன்னு இருக்கும். நான் ரேஷன் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.